வணக்கம், நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது எம்எம் கோட் ஃபார்ம். மதுரை மாவட்டம் கள்ளிக்குடி தாலுக்கில் பேசிட்டு இருக்கேன். நம்ம சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதே மாதிரி பக்கத்தில் பெல் ஐக்கன் இருக்கும், அதையும் மறக்காமல் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்குவோம். அப்புறம் தான் நம்ம போகிற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும், நீங்களும் ஈஸியாக பார்த்து தெரிஞ்சுக்கலாம். நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது என்னென்னா, காலையில் அடர் தீவனத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். நம்ம பொதுவாகவே குச்சி புண்ணாக்கு போடுவோம், அது கூட சேர்ந்த அரிசி, அப்புறம் ஒவ்வொரு இதாக போடுவோம். எல்லாத்துலேயுமே ஒரு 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 கிலோன்ற மாதிரி போடுவோம். அதுக்கப்புறம் துவரம் தோசை ஒரு கிலோ, அந்த மாதிரி ஆவரேஜாக கணக்கு பண்ணி தான் போடுவோம். இந்த மாதிரி நம்ம சராசரியாக போட்டால் தான் ஆடுகளுக்கு வந்து அதற்குள்ள புரதச்சத்து நிறைவாக போய் சேரும். அதுவும் இல்லாமல் ஒரு ஆட்டுக்கு நம்ம நானூறு கிராம் இல்லாட்டி முந்நூறு கிராம் வரையும் கொடுக்கலாம். அது ஒரு நேரத்துக்கு முந்நூறு கிராம் வரையும் கொடுத்து ஒரு நாளைக்கு நம்ம வந்து அறநூறு கிராம் வரையும் கொடுக்கணும். இது வந்து பருத்தி விதை வேறு நம்ம கடைசியாக ஃபைனலாக போடுவோம். இப்படி எல்லா விதமான அடர் தீவனத்தையும் நம்ம ஆடுகளுக்கு கொடுத்தா தான் அதனுடைய உடல் எடை வந்து நல்லா அதிகமான அளவில் வளர்ந்து வரும். இப்போ இருக்க காலகட்டங்களில் நம்ம இந்த மாதிரி மெத்தட் தான் ஃபாலோ பண்ணிட்டு வந்துட்ருக்கோம். இது வெள்ளாடுகளும் சரி, அதே மாதிரி செம்பரி ஆடுகளுக்கும் சரி, நல்ல ஒரு உடல் எடையை கூட்டி கொடுக்குதுன்னே சொல்லலாம். குறிப்பாக இந்த குச்சி புண்ணாக்கை பொறுத்த வரைக்கும் நல்ல ஒரு இதாகவே தெரியுது. நம்ம போடுறது எல்லாமே மைக்ரோ பில்லட்டுன்னு சொல்லுவாங்க. இது எப்படின்னா நம்ம சாப்பிட்ற மிச்சர் எந்த அளவுக்கு சைஸில் இருக்கோ அதுலேயே பாதி அளவு தான் இருக்கும், ரொம்பவும் சின்னதாக இருக்கும். இதில் வந்து செரிமானத்தன்மை ரொம்பவும் சீக்கிரமாக இருக்குது. நம்ம அனுபவத்தில் நல்லா இருக்குன்னே சொல்லலாம் மித்த கம்பெனியை பொறுத்த வரைக்கும். அதுவும் இல்லாமல் விலை ரொம்பவும் கம்மியாக கிடைக்குது. அதனால் நம்ம தாராளமாக வாங்கி போட்டுட்ருக்கோம். நம்ம ஆடுகளும் கொஞ்சம் நல்லா வளர்ந்து வந்துட்ருக்காங்க. விரைவில் நம்ம ஒரு இதாகவே காமிப்போம், அது மூலியமாக நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். நம்ம ஆடுகளுக்கு இந்த மாதிரி நம்ம அடர் தீவனம் கொடுக்கணும். கொடுத்துட்டு காலை உணவு அப்படி இல்லாட்டி ஒரு இதாகவே போடணும். காலை உணவு மட்டும் நம்ம காஞ்ச தீவனமாக போடணும். சாயங்கால உணவு நம்ம வந்து பசுந்தீவனம் ஏதாச்சும் ஒன்று போடலாம். பசுந்தீவனம்னு எடுத்துட்டிங்கன்னா அகத்தி, கோயில், ஸ்டுடென்ட், சவுண்டல், வெளி மசாலா எது வேணும்னாலும் போடலாம். அப்படி இல்லாட்டி உங்களுக்கு இந்த இதெல்லாம் இல்லைன்னா நீங்கள் புல் அந்த மாதிரி கூட போடலாம். இதுவும் ஒரு நல்ல பசுந்தீவனம் தான் புல்லுன்றது. ஆனால் சத்துக்கள் இருக்காது, ஆனால் வயிறு நிறைய இந்த புல்லில். அதனால் ஆடுகளுக்கு வந்து செரிமானத்தன்மைக்காண்டி நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் நம்ம காலையில் பார்த்திங்கன்னா சோளத்தட்டை, அப்படி இல்லாட்டி கூலம், அப்படி இல்லாட்டி கடலைப்பொடி, இந்த மாதிரி விஷயங்களை போட்டோம்னா ரொம்பவும் நல்லாயிருக்கும். ஏன்னா செரிமானத்தன்மை ஆகிறதுக்கு ஆடுகளுக்கு பொதுவாக மூணு விஷயம் வேணும். ஒன்று, அடர் தீவனம் சாப்பிட்ருக்குன்னா அதுக்கு வந்து வயிற்றோடு சேர்த்து செரிமானம் ஆகிறதுக்கு இந்த பசுந்தீவனமும் உலர் தீவனமும் தேவைப்படும். அப்படி தேவைப்படும் போது அது ஆடுகள் வந்து அளவுக்கு அதிகமாக சாப்பிட்டா தான் அதனுடைய செரிமானத்தன்மை சீராக இருக்கும். நம்ம அகத்தி கோயில் ஃபஸ்ட் சவுண்டல் வெளி மசாலா விதைகள் விற்றுட்டு வந்துட்டுருக்கோம். உங்களுக்கு தேவையான கண்டிப்பான முறையில் கான்டாக்ட் பண்ணுங்கள். தமிழ்நாடு முழுவதும் டிரான்ஸ்போர்ட் பண்ணிகிட்ருக்கோம் கொரியர் மூலமாக. நம்ம சொன்ன மாதிரி தான் இந்த ஆடுகளை பொறுத்த வரைக்கும் நீங்கள் அடர் தீவனம் வைக்கும்போது ரொம்பவும் கவனமாக வைங்க. ஏன்னா ஆடுகள் வந்து இறக்குறதுக்கே ஏற்படும். நம்ம அளவுகள் கூடுச்சுன்னா அளவு கூடுறது எப்படி கண்டுபிடிக்கணும்னா ஆடுகள் வந்து சாப்பிட்றத கம்மி பண்ணிடும். இப்போ நம்ம ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன், மூணு கிலோ போடுறோம், ஒரு பத்து ஆடு நம்ம வச்சுருக்கோம்னா அந்த டைமில் ஒரு மூணு கிலோ போடும்போது ஆடுகள் வந்து ஒரு கால் கிலோ அந்த மாதிரி மிச்சம் வந்துருச்சுன்னா நம்ம வந்து அந்த கால் கிலோவை கம்மி பண்ணிவிட்டு அடுத்த நாள் போடணும். இல்லாட்டி நைட் ஒரு சாயங்கால பொழுதில் அந்த மாதிரி கம்மி பண்ணியே போடணும். இப்போ ரெண்டே முக்கால் கிலோ அந்த மாதிரி போடணும். ஆடுகள் சரியாக சாப்பிட்ருச்சுன்னா நம்மளுக்கு எந்த விதமான பிரச்சனையும் இல்லை. அப்படி சாப்பிடாத பொழுது அந்த மாதிரி விஷயங்கள்லாம் நம்ம பார்க்கணும். அதுவும் இல்லாமல் ஆடுகள் வந்து கழியக்கூடாது. கழிஞ்சிச்சுனாலும் இந்த மாதிரி பிரச்சனைகள் ஆகும். இன்னும் நிறையா பேர் இருக்காங்க ஆடுகள் வளர்க்குறாங்க, ஆனால் மாடுகள் நல்லாவே வளர்க்குறாங்க. நம்மளுக்கு தெரிஞ்ச ஒரு அண்ணன் தான், அவர் கேட்ட விஷயம் எப்படின்னா இந்த மாதிரி தான் சொல்கிறாப்புல, கஞ்சி இந்த அடர் தீவனம்லாம் வைப்பேன்றாப்புல. ஆனால் ஆடுகள் வந்து ஒரு மூணு நாள் இல்லாட்டி நாலு நாளுக்கு அப்புறம் ஆடுகள் வந்து இறந்து போயிடுது. வயிறு வந்து நல்லா சாப்பிட்ருக்கு, தீவனம்லாம் சாப்பிட்ருக்குன்னு தான் சொல்கிறாப்புல. ஆனால் ஆடு கழியுது, அதை அந்த அண்ணன் வந்து கண்டுக்கிறவே இல்லை. அப்படி கண்டுக்கிறாம விட்டுறதுனால தான் ஆடுகள் வந்து இறக்குறதுக்கே நேரிடும். இப்படி கழிஞ்சிச்சுன்னா வயிற்று கோளாறுன்னு நம்ம புரிஞ்சுக்கணும். புரிஞ்சிட்டு நம்ம அடர் தீவனம் தர்றதை ஒரு ரெண்டு மூணு நாள் வந்து நிப்பாட்டிடணும். அப்படி நிப்பாட்டினா தான் ரொம்ப நல்லது. ஏன்னா அடர் தீவனத்தை தொடர்ந்து கொடுத்துக்கிட்டே இருக்கக்கூடாது. இந்த மாதிரி இது வரும்போது, குறிப்பாக இந்த கழிச்சல் வரும்போது வயிற்று பிரச்சனைனால தான் இந்த மாதிரி பிரச்சனை வருது. நம்ம ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறோம்னா ஒரு மனிதர்களை எடுத்துக்கலாம். மனிதர்கள் வந்து ஒரு மனிதன் வந்து சிக்கனை ஒரு நாளைக்கு ஒரு கிலோ இல்லாட்டி ரெண்டு கிலோ சாப்பிட்டேன்னா அடுத்த நாள் வந்து வயிற்றுப்போக்கு அந்த மாதிரி டைஜஷன் ப்ராப்ளம் வந்துடுது. அடுத்த நாளும் அவன் வந்து அதே விஷயத்தை சாப்பிட மாட்டான். அவனுக்கான உணவு முறையே மாறும். ஏன்னா ஒன்று ரசம் சோறு சாப்பிடுவேன், அப்படி இல்லாட்டி தயிர் சோறு இந்த மாதிரி செரிமானத்தன்மை ஆகிற இதாக தான் சாப்பிடுவேன். அடுத்த நாளும் இவன் வந்து சிக்கனு மட்டன் இந்த மாதிரி எடுத்து சாப்பிட மாட்டான். இதுதான் ஒரு நல்ல உதாரணம்னு கூட சொல்லலாம். அதே மாதிரி தான் ஆடுகளுக்கு இந்த மாதிரி பிரச்சனைகள் ஏற்பட்டுச்சு. அப்புறம் எப்படி சொல்லணும்னா இந்த மாதிரி வயிற்றுக்கோளாறு பிரச்சனை ஆச்சுன்னா நம்ம வந்து ஓம் வாட்டர் அப்புறம் புளோட்டசில்னு ஒரு டானிக் இருக்குது. இந்த மாதிரி விஷயங்களை நம்ம ஆடுகளுக்கு வந்து கொடுத்தோம்னா இந்த பிரச்சனையிலேருந்து நம்ம வந்து தவிர்த்துடலாம். அது போக நம்ம ஆடுகளுக்கு வந்து மிளகு வெத்தலை இதெல்லாம் அரைச்சி வாயில் ஊற்றி விட்டோம்னா ரொம்பவும் நல்லது. குறிப்பாக என்றைக்கு ஆடுகளுக்கு வந்து கழியுதோ அன்றைக்கே நீங்கள் வந்து மருத்துவம் செய்ய ஆரம்பிங்க. ஏன்னா ஒரு ரெண்டு நாள் இல்லாட்டி மூணு நாள் கழித்து நம்ம லேட்டாக மருத்துவம் செஞ்சோம்னா அது ரொம்பவும் நல்லது கிடையாது. ஏன்னா லேட்டாகும். அதுதான் ஒரு முக்கியமான விஷயம்னா ஆடுகளுக்கு வந்து குணமாகிறதுக்கு லேட்டாகும். ஒரு சில நேரம் வந்து ஆடுகள் வந்து இறக்குறதுக்கே நேரிடும். அந்த சமயத்தில் நீங்கள் கால்நடை மருத்துவரை வந்து உதவு நாடுறது ரொம்ப நல்லது. அப்படி இல்லாட்டி நீங்கள் இந்த மாதிரி மெத்தடை ஃபாலோ பண்ணி வந்தாலே போதும், ஆடுகளை வந்து காப்பாற்றிடலாம். ஆனால் கழிச்சல் ஏற்படும் போதே நம்ம வந்து கவனிச்சிடணும். இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் வரப்போகுதுன்ற ஒரு முழுமையாக நம்ம தெரிஞ்சுட்டு ஆடு வளர்த்தணும், ரொம்ப நல்லது. குறிப்பாக இந்த செம்பரி ஆடுகளில் வந்து கழிச்சல் வந்து ஒரு பெரும்பான்மையாக நடக்கிறது தான். ஆனால் வெள்ளாடுகளில் அப்படி இல்லை, புழுக்கையாக தான் போடும். அதை வச்சு நம்ம கண்டுபிடிச்சிக்கலாம். அதுவும் இல்லாமல் இந்த செம்பரி ஆடுகளை பொறுத்த வரைக்கும் அதிகமான அளவில் செரிமானத்தன்மை இருக்குது. எதை சாப்பிட்டாலும் செமிச்சிருன்ற மாதிரி சொல்லுவாங்க. நம்ம அனுபவத்தில் கூட அப்படி தான். தெரியாதனமாக நம்ம வந்து ஒரு ரெண்டு நாளைக்கு அடர் தீவனத்தை அதிகமாகவே வச்சுட்டோம். அதுக்கப்புறம் வயிறுலாம் நல்லா ஊதிக்கிச்சு. அதுக்கப்புறம் நல்லா தான் செமிச்சுக்கிட்டு நல்லா சாப்பிட்டுக்கிட்டே இருந்தாங்க. அதுக்கப்புறம் ஒரு நாள் நம்ம வந்து சாப்பாடு போடுறதையே தவிர்த்துட்டோம். அதுக்கப்புறம் ஒரு நாளுக்கு அப்புறம் தான் நம்ம வந்து சாப்பாடு அடர் தீவனத்தை போட்டோம். கொஞ்சம் கம்மியான அளவுலேருந்தே எடுத்துகிட்டு போனோம். அதான் அந்த ஆடுகளுக்கான நம்ம கொடுக்குற ஒரு தெளிவான இதாக இருக்கும், விளக்கமாக இருக்கும். தொடர்ந்து ஆதரவு தாங்க. அதுவும் இல்லாமல் இது வரைக்கும் ஆதரவு தந்த அனைத்து நல்லுள்ளவங்களுக்கும் மிகப்பெரிய நன்றி, வணக்கம். அப்புறம் பார்த்துட்டிங்கன்னா ஆடுகளுக்கு ஏதாச்சும் ஒரு பசுந்தீவனம் நல்ல முறையில் கட்டி விடுங்க, அதான் ரொம்ப நல்லது. உடல் எடையை அதிகரிக்கும். நம்ம காஞ்ச தீவனமாகவே போட்டோம்னா உடல் எடை கூடுறதுக்கு ரொம்பவும் கஷ்டமாகும். ஆடுகளை பொறுத்த வரைக்கும் ஏதாவது ஒரு சில விஷயம் உங்களுக்கு எதுவும் ஆடுகளை பற்றி எதுவும் சந்தேகங்கள் இருந்துச்சுன்னா நீங்கள் கண்டிப்பான முறையில் கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. நம்ம அதை வச்சே ஒரு டாபிக் மாதிரி ஒரு கண்டென்ட் மாதிரி எடுத்து போடலாம். அதுவும் இல்லாமல் இனி வரும் வீடியோ எல்லாமே கொஞ்சம் ரெகுலராகவே போட பார்ப்போம். தொடர்ந்து ஆதரவு தாங்க. ஆதரவு தந்த அனைத்து நல்லுள்ளவங்களுக்கும் மிகப்பெரிய நன்றி, வணக்கம்.